ஓம் சக்தி பராசக்தி. சிவாய நம. உறவுகளே, அம்பாள் அருளாசியோடு அனைவரும் பூர்ண நலமடைய அன்னை பராசக்தி அருள் புரியட்டும். இந்த வீட்டிலே பதினெட்டு வருட காலமாக அம்பாள் பராசக்தி என்னுள் குடிகொண்டு இந்த லோகத்திற்காக, லோக மக்களுக்காகவும் நற்பயனை விளைவிப்பதற்காக பராசக்தி என்னுள்ளிருந்து சிற்சில வித்தைகளையும் வேடிக்கைகளையும் என்னுடன் காட்டிக்கொண்டிருக்கின்றார். பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி சித்தர் புருஷர்கள் பிறந்த இந்த பூமியிலே இந்த மகா சித்தனும் பிறந்திருக்கின்றான். முப்பத்தாறு வருட காலமாக சாதாரண மனிதனாக உலா வந்த கோவிந்தராஜன் என்ற பெயரில் வாழ்ந்தவன் பதினெட்டு வருட காலமாக கந்தன் என்ற ஒரு சித்தன் இவனுக்குள் புகுந்து அந்த கோவிந்தராஜனுடைய உடலுக்குள் இப்பொழுது கந்தன் தான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். காரணத்தோடு பராசக்தி பயணம் செய்து வைத்திருக்கின்றாள். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் கூறும் அறிவுரை போல்தானே அகிலத்தில் எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் என்ன புதிதாக கூறப்போகிறீர்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொருவரும் பிறப்பெடுக்கும் பொழுது அவர் கோவிந்தராஜாக பிறப்பெடுப்பதில்லை. அந்த உடல் இப்பொழுது மகா சித்தர் கந்தன் என்பவர் உள்ளே இருக்கிறார் என்றால் உடல்தான் புதியது, அந்த உயிர் பழையது. அதுபோல் ஒவ்வொரு மனிதரும் பிறந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்கனவே அறியப்பட்டிருக்கும். ஆனால் இந்த உடலுக்கு புதுமையாக இருப்பதால் அந்த உடலுக்கு நாம் மிகவும் மிகவும் ஒரு குருமாரிடமிருந்து நற்செயல்களை கற்று அறிவை மேம்படுத்தி உலகில் வாழ்ந்தால்தான் நற்பயனை அடைய முடியும். எப்படி ஒரு குழந்தை கல்விக்கூடத்திற்கு செல்லும் பொழுது ஒன்றுமே தெரியாமல் செல்லும். ஆனால் பள்ளிக்கூடம் சென்று அது வளர்ந்து வர வளர்ந்து வர ஆசிரியர்கள் மூலமாக அறிவை பட்டை தீட்டி அது சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டுகின்றது. நீங்கள் கேட்கலாம், அந்த குழந்தை அண்ணா அண்ணா படித்திருக்கின்றது, இனி ஏன் மற்ற குழந்தைக்கும் சொல்ல வேண்டும், இதையே தான் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா என்று சொல்லலாம். ஆசிரியர் அதையேத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார். ஆனால் மாணவர்கள் புதிய புதியதாக வருவார்கள். ஆசிரியர் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதேபோல்தான் இந்த குருமார்களும் புதிய புதிய மனிதர்கள் வரும் பொழுது இதுபோல் உள்ள மனித கூட்டுக்குள் மகான்கள் இருந்து கொண்டு அவர்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை கேட்டு நீங்கள் தெளிவடையணும். அதற்காகவே இந்த இல்லத்திலிருந்து பதினெட்டு வருட காலமாக தவத்தில் வாழ்ந்து சித்தனுக்குள் சிற்சில ஆற்றல்களையும் அறிவையும் இறைசக்தி கொடுத்திருக்கின்றது. அது அணுவுக்கு அணுவாக இருக்கின்றது. அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சித்தன் இந்த ஒரு சிவசக்தி என்ற டிவியை யூடியூப்பில் ஆரம்பித்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். நீங்கள் கேட்கலாம், சித்தர் என்றால் இப்படியெல்லாமா செய்வார்? அவரை ஒரே இடத்தில் இருக்க வேண்டும், மௌனமாக இருக்க வேண்டும், அவரை தேடித்தான் ஆள்கள் எல்லாம் வர வேண்டும் என்று. அப்படி அல்ல. ஒரு சித்தர் சித்தி நிலை அடைவதற்கு முன்பாக அவர் அந்த நிலையில் இருப்பார். அவர் படித்து முடிந்து சித்த நிலை அடைந்து விட்டால் அவர் இந்த உலகத்திற்கு சேவை செய்ய வர வேண்டும். அது எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வர வேண்டும். ஆதிகாலத்தில் சித்தர்கள் எல்லாம் நடந்து போய் ஒவ்வொரு இடமாக இருந்து மனிதர்களுக்கு அறிவை புகுட்டி, ஆனந்தத்தை புகுட்டி, ஆற்றலை புகுட்டி சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரே இடத்தில் இல்லை. அவர்களும் ஆற்றல் பெருகிய பிறகு அவர்களும் இதுபோல் மக்களை தேடி தேடி சென்று தான் அவர்கள் மக்களுக்கு நல்லறிவை புகுட்டி நல்வழியை காட்டினார்கள். இன்று அப்படியல்ல. விஞ்ஞானிகள் மூலமாக இது போன்ற ஒரு சாதனங்கள்லாம் நம்மளுக்கு கையில் கிடைத்திருக்கின்றது. கைபேசி மூலமாக இப்பொழுது நான் நடந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்திலிருந்தே என்னுடைய கருத்துக்களை, அம்பாள் எனக்குள் கொடுக்கும் சக்திகளை, சக்தியின் மூலமாக கிடைக்கப்பெறும் ஆற்றல்களை இருந்த இடத்திலிருந்தே இதுபோல் ஒளிப்பதிவு செய்து நாம் உலக மக்களுக்கு கொடுக்கலாம். அதனால் விஞ்ஞானம் இறைசக்தி அதற்குள் இருந்து விஞ்ஞானத்தை பெருக்கி விஞ்ஞானத்தின் மூலமாக உலக மக்களுக்கு நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் பிரகாரம் எல்லோரும் இந்த சித்தனை பொறுமையாக இருந்து பாருங்கள். இவனுடைய வேடிக்கைகளும் இவனுக்குள் இருக்கும் ஆற்றல்களையும் பராசக்தி இந்த கூட்டுக்குள் இருந்து நிறைய வித்தைகளையும் நிறைய ஆற்றல்களையும் நிறைய சக்திகளையும் மக்களுக்கு எடுத்துரைப்பாள். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து கொண்டிருங்கள். பராசக்தி நல் அருளினை தருவாள். பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பதிவிட்டு கொண்டே இருப்பேன். இது ஏராளமான பதிவுகள் இதற்குள் இருந்து வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு புதையல்.
அதனால் நீங்கள் உதாசீனம் செய்யாமல் ஒவ்வொருவரும் அதை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் அதை எடுத்து கொடுத்து அவர்களையும் பார்க்க செய்து இதை பயனுக்கு கொண்டு வாருங்கள். எனக்கு பொருளாதாரம் புகழாதாரம் என்பதற்காக நான் இந்த பதிவுக்கு வரவில்லை. இந்த கருத்துக்களை, இதற்குள் இருக்கும் ஆற்றலை, இது சுயம்பு, யாரிடமிருந்து கற்றுக்கொண்டு வரவில்லை, சுயம்புவாக இருக்கின்றது. அதனால் தான் இந்த பதிவு போடுகின்றேன். இதன் மூலமாக நீங்கள் அனைவரும் நீங்களும் பயனடைந்து மற்றவருக்கும் அந்த பயனை கொடுக்கும் பொழுது உங்களுடைய இந்த உடலுக்கான நன்மையும் பூர்வ ஜென்மத்தில் உள்ள தீமைக்கான அந்த கர்மாவும் கழியப்படும். இது சித்தனுடைய வாக்கு, இது கோவிந்தராஜனுடைய வாக்கு அல்ல. அம்பாள் பராசக்தி என்னுள்ளிருந்து இயற்கையாக பேசிக் கொண்டிருப்பாள். இதை உணருங்கள். எல்லாம் நன்மைக்கு. அம்பாள் பராசக்தி எல்லோருக்கும் ஆசீர்வாதிப்பாள். அன்னை பராசக்தியின் அருளால் சகலவித சௌபாக்கியங்களையும் கிடைக்க பெற்று குடும்பத்தில் நல்வாழ்வு பெற்று குடும்பத்தில் அனைவரும் சேமமாக இருந்து வாழ அன்னை பராசக்தி அருள் புரியட்டும். தொடர்ந்து பதிவுகளை போட்டுக்கொண்டே இருப்பேன். அனைவரும் பாருங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, சிவாய நம, சிவாய நம, சிவாய.